அகமதாபாத் விமான விபத்தில் உயிரிழந்திருக்கிற ஒவ்வொருத்தருக்கு பின்னாலையும் அவங்களுடைய குடும்பங்களுக்கு பின்னாலையும் ஒவ்வொரு கதைகள் இருக்குது. விமான பயணம்ன்றதுமே ஆசைகள், எதிர்பார்ப்பு, கனவுகள் எல்லாத்தையும் சுமந்து தான் அந்த பயணத்தை வந்து பலரும் ஆரம்பிப்பாங்க. இது எவ்வளவுக்கு உணர்வு பூர்வமானதுன்றதை விமான நிலையங்களில் நாங்கள் பார்ப்போம். கனவுகளை சுமந்து பயணத்தை ஆரம்பிக்கக்கூடியவர்கள் இந்த மாதிரி போயிருக்கிற, இப்போ வீடு திரும்பாமல் இருக்கிற ஒவ்வொருவருக்கு பின்னாலையும் ஒவ்வொரு சோகமான கதைகள் இருக்குது. அந்த விமானத்தில் பயணம் செய்த ஒரு இளைஞனுடைய அம்மா கடைசியில் மகனோட கதைச்ச வார்த்தைகளை வந்து பகிர்ந்து கொள்கிறாங்க. என்னுடைய மகனுக்கு நான் சொல்லியிருந்தேன், போய் இறங்குனதும் எத்தனை மணியானாலும் பரவாயில்ல, நான் முழிச்சு கொண்டிருப்பேன், எனக்கு உடனே ஃபோன் பண்ணுன்னு சொல்லி நான் என்னுடைய மகனை அனுப்பி வச்சிருந்தேன். இனி எத்தனை வருஷங்கள் கழிச்சாலும் என்னுடைய மகன் எனக்கு ஃபோன் பண்ண போகிறதே கிடையாது. இதில் யாராவது ஒரு நபர் உயிர் பிழைச்சிருப்பாரா இருந்தால் அவர் அதிர்ஷ்டசாலி என்று சொல்லி அந்த அம்மா சொல்கிறாங்க. இன்னும் ஒருத்தர் விமான நிலையத்துக்கு முன்னால் வந்து கதறார், என்னுடைய அம்மாவையும் அப்பாவையும் நான் லண்டனுக்கு அனுப்பி வச்சிருந்தேன், என்னுடைய சகோதரியை பார்க்கறதுக்காக அவங்க போயிருந்தாங்க, விரைவிலேயே திரும்புகிற எதிர்பார்ப்போடு போயிருந்தாலும் இன்றைக்கு என்னுடைய அம்மாவையும் அப்பாவையும் நான் இழந்திருக்கிறேன்னு சொல்லி ஒரு நபர் விமான நிலையத்துக்கு முன்னால் வந்து கதறாரு. இன்னும் ஒரு தாய் வைத்தியசாலைக்கு முன்னால் போய் சடலங்களை அடையாளம் காண்றதுக்காக நிற்கிறாங்க. சடலங்கள் பிணங்களை கூட அடையாளம் காண முடியாத அளவுக்கு இன்றைக்கு பலருடைய உடல்கள் கருகி போயிருக்கு. ஒரு நபர் மட்டும் அதிர்ஷ்டவசமாக இதில் உயிரை பிழைச்சிருக்கிறாருன்னு சொல்லி சொல்லப்படுது. மற்ற எல்லாருமே இருநூற்றி நாற்பத்தி ஒரு பேரும் க்ரூ மெம்பர்ஸ் உட்பட எல்லாருடைய உயிரும் காவு கொள்ளப்பட்டிருக்கு. அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து இன்றைக்கு ஒன்று முப்பத்தி எட்டுக்கு இந்த விமானம் லண்டன் கெட்விக் நோக்கி பயணத்தை ஆரம்பிச்சிருந்தது. விமான பயணம் ஆரம்பிக்கப்பட்டு ஒரு நிமிஷம் கடக்கிறதுக்குள்ள, கண்மூடி திறக்கிறதுக்குள்ள இந்த கொடூரமான சம்பவம் இன்றைக்கு நடந்திருக்கு. இந்த விமானத்தினுடைய பைலட் கிட்டத்தட்ட எட்டாயிரத்துக்கும் அதிகமான எட்டாயிரத்தி இருநூறு மணித்தியாலங்கள் பயணம் செய்திருக்கிறார். அனுபவம் இருக்கிற ஒரு நபர். அவர்கிட்ட இருந்து விமான கட்டுப்பாட்டு அறைக்கு கடைசியாக கிடைச்ச ஒரே ஒரு தகவல் மேடே கோல்ன்றது மட்டும்தான். மேடே கோல்ன்றது. இதுக்கு பிறகு இதில் பயணம் செய்திருக்கிறவர்கள் உயிரோட தப்புறதுக்கான வாய்ப்பு பெரும்பாலும் குறைவுன்றதை உறுதிப்படுத்துகிற மாதிரியான ஒரு விஷயம். மிகப்பெரிய ஒரு ஆபத்து இந்த விமானத்துக்கு நேரப்போகுது என்றதை உறுதிப்படுத்துகிற மாதிரி மேடே கோல் அந்த விமானியால் செய்யப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு எந்த விதமான தொடர்பும் விமானத்துக்கும் கட்டுப்பாட்டு அறைக்கும் இடையில கிடையாது. அதுக்கு பிறகு இந்த கொடூரமான சம்பவம் நடந்திருக்கு. விமானம் உடைஞ்சு விழுந்து நொறுங்கி தீப்பற்றி எரிஞ்சிருக்கு. இந்தியாவில் அண்மைய சில நாட்களாக இந்த மாதிரியான சம்பவங்கள், பலருடைய உயிர்கள் காவு கொள்ளப்படுற சோகமான சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடந்து வருது. பஹல்கம் பயங்கரவாத தாக்குதலாக இருக்க முடியும், அதுக்கு பிறகு ஆர்சிபி கப் வின் பண்ணதுக்கு பிறகு நடந்திருக்கிற துயரமான சம்பவம், அதுக்கு பிறகு நடந்த ரயில் விபத்து, இப்போ நடந்திருக்கிற இந்த விமான விபத்துன்னு சொல்லி இந்தியா சோகமான செய்திகளையே தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டிருக்கு. அந்த மாதிரியான சம்பவங்கள் தொடர்ச்சியாக பதிவாகி கொண்டிருக்கு. கட்விக் விமான நிலையம் நோக்கி இந்த விமானம் புறப்படும் போது அந்த விமானத்தில் எந்த விதமான கோளாறுகளும் கிடையாது, எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது, காலநிலை வானிலை சம்பந்தமான எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. எல்லாருமே வழக்கம் போல க்ரூ மெம்பர்ஸ் பன்னிரெண்டு பேரும் வந்து வழக்கம் போல தங்களுடைய நடவடிக்கைகளை முன்னெடுத்திருக்கிறாங்க. இதில் இருக்கிற பைலட் வந்து நல்ல அனுபவம் இருக்கிற ஒரு நபர். இந்த அகமதாபாத்லேருந்து கட்விக்கு போகிற பயணம் செய்கிற விமானத்தில் பல சந்தர்ப்பங்களில் அவர் பயணம் செய்திருக்கிறார். அவரோட இருக்கிற ம மற்ற குரூ மெம்பர்ஸும் கூட அனுபவம் இருக்கிற நபர்கள், கோ பைலட்டும் அனுபவம் இருக்கிற ஒரு நபர்னு சொல்லி பல தகவல்கள் இன்றைக்கு பேசப்பட்டு வருது. கட கடைசி நிமிஷங்களில் இவங்களுக்கு என்ன நடந்ததுன்றதான் இன்றைக்கு பலருக்கும் இருக்கிற ஒரு கேள்வி. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இல்லாட்டி ஒரு ஹியூமன் எரர் காரணமாக, மனித பிழை காரணமாக இது நடந்திருக்கலாமான்ற மாதிரியான பல விஷயங்கள் இன்றைக்கு பேசப்பட்டு வருது. இந்த விமானம் எப்படி விபத்துக்குள்ளானதுன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கான விசாரணைகள் இப்போதைக்கு இந்தியாவால் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. தொழில்நுட்ப உதவிகள் தேவைப்படுமா இருந்தால் அதை எங்களால் கொடுக்க முடியும்னு சொல்லி அமெரிக்கா தானாக முன் வந்து அந்த உதவியை செய்கிறதுக்கு இப்போ ஒரு யோசனையை முன் வச்சிருக்கு. அந்த உதவிகள் பெற்றுக்கொள்ளப்படுமா இல்லையான்றது தெரியாது. அகமதாபாத் விமான நிலையத்தில் ஒன்று முப்பத்தி எட்டுக்கு இந்த பயணம் ஆரம்பிக்கப்படுது. ஒரு நிமிஷம் கடக்கிறதுக்குள்ள விமான நிலையத்திலிருந்து ஒன்று தசம் ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் பக்கத்தில் இருக்கிற ஒரு இடத்துல உடைஞ்சி நொறுங்கி விழுந்து தீப்பற்றி எரிஞ்சு இன்னைக்கு அதில் பயணம் செய்திருக்கிறவர்கள் சடலங்களை கூட கண்டுபிடிக்க முடியாத ஒரு நிலைமை வந்து உருவாகி இருக்கு. பலருடைய உடல்கள் கருகி போயிருக்கு. ஒரு நபர் மட்டும் அதிர்ஷ்டவசமாக உயிர் பிழைச்சிருக்கிறார் என்ற தகவல் இப்போதைக்கு பேசப்பட்டு வருது. அவரும் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த விமானத்தில் பயணம் செய்தவர்கள் தான் உயிரிழந்திருக்கிறாங்க, அவங்களுடைய குடும்பங்களுக்கு தான் பாதிப்புன்றதையும் தாண்டி இது விழுந்திருக்கிற இடமும் முக்கியமானது. ஒரு மருத்துவ விடுதியில வந்து மருத்துவ மாணவர்கள் தங்கியிருக்கிற விடுதியில விழுந்திருக்கு. அங்கே கிட்டத்தட்ட ஐம்பது தொடக்கம் அறுபது மாணவர்கள் இருந்தாங்கன்னு சொல்லி சொல்லப்படுது. ஐம்பதுக்கும் அதிகமான மாணவர்கள் அந்த இடத்துல இருந்து வைத்தியசாலையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த கட்டடங்கள், அந்த காட்சியை பார்க்குற நேரத்திலேயே, விமானம் உடைஞ்சு நொறுங்கி இருக்கிற காட்சியை பார்க்குற நேரத்திலேயே அதில் பயணம் செய்தவர்கள் யாருமே உயிரோட தப்பி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்றது அந்த காட்சியை வந்து உறுதிப்படுத்துது. சில நேரங்களில் நீங்கள் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, இந்த யூடியூப்ல வந்து அதை காட்டலாமா இல்லையான்றது தெரியாது, முடிஞ்சு நான் காட்டுறேன்னு. அது வந்து தரையிறங்கும் போது நடந்த விபத்து மாதிரி சில நேரங்களில் பார்க்கறதுக்கு இருக்க முடியும். அந்த மாதிரி வீடியோ பார்க்குற நேரத்தில் அப்படியே ஸ்மூத்தாக போகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் டேக் ஆஃப் ஆகி ஒரு நிமிஷம் கடக்கிறதுக்குள்ள விமான நிலையத்திலிருந்து பக்கத்திலேயே விழுந்து உடைஞ்சி நொறுங்கி தீப்பற்றி எரிஞ்சிருக்கு. இதுக்கான காரணம் என்னன்றதான் இன்றைக்கு பலரும் எழுப்பக்கூடிய ஒரு கேள்வி. இப்போதைக்கு சில நிபுணர்களினுடைய கருத்துப்படி இது ஒரு ஹியூமன் எரர், மனித பிழை காரணமாக நடந்திருக்கலாம் என்ற மாதிரியான தகவல்கள் பேசப்பட்டு வருது. பொதுவாகவே ஒரு விமானம், ஒரு பிளேன் வந்து டேக் ஆஃப் ஆனதும் அதில் இருக்கிற லேண்டிங் கியர் வந்து ஒரு பத்து பதினஞ்சு செகண்டுக்குள்ளே உள்ளே இழுக்கப்படும். இதுதான் சாதாரணமான வழக்கமான நடைமுறை. ஆனால் இந்த பிளேன் டேக் ஆஃப் ஆகி ஒரு நிமிஷத்துக்குள்ள அந்த காட்சியை பார்க்குற நேரத்தில் வந்து நிபுணர்கள் சொல்கிற விஷயம் என்னன்னு சொன்னால், எதிர்பார்த்த மாதிரி இல்லாட்டி வழக்கத்துக்கு மாறா அந்த லேண்டிங் கியர், அந்த டயர் வந்து அப்படியே கீழே இருந்தது. இது வழமைக்கு மாறான ஒரு செயற்பாடு என்ற மாதிரி சில நிபுணர்கள் வந்து கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறாங்க. இன்னும் ஒரு விஷயம், அந்த விமானத்தினுடைய ரெக்கை பகுதியில் வந்து காற்று பிடிச்சு பறக்கிறதுக்கு மாதிரி ஒரு இது இருக்கும், ஒரு ரெக்கைக்கு மேலே இன்னும் ஒரு பகுதி இருக்கும். அந்த பகுதி கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷங்களுக்கு பிறகு தான் அப்படியே கீழே வரும். அது வரைக்கும் காற்று பிடிச்சி பறக்கிறதுக்கு அது உதவி செய்யும்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மாதிரி பத்து பதினஞ்சு நிமிஷங்களுக்கு பிறகு அது கீழே வர வேண்டியது ஏற்கனவே பறக்கிறதுக்கு டேக் ஆஃப் ஆகிற அந்த சந்தர்ப்பத்திலேயே கீழே வந்திருக்கு. அப்போ அது வந்து மேலே எழும்ப முடியாது. இப்போ ஒரு பறவை எப்படி பறக்கிற சந்தர்ப்பத்திலேயே தன்னுடைய ரெக்கையை வந்து மூடிக்கொண்டா அதில் பறக்க முடியாது, கீழே விழும். அதுதான் இந்த விமானத்துக்கு நடந்திருக்கலாம்னு சொல்லி சில விமானிகள், விமான நிபுணர்கள் வந்து தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறாங்க. இன்றைக்கு இந்தியாவை மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த சர்வதேசத்தையும் உலுக்கி போட்டிருக்கிற ஒரு சம்பவமாக இது பதிவாகி இருக்கு. இருநூற்றி முப்பது பயணிகள், இதில் ரெண்டு பச்சிளம் குழந்தைகள், கை குழந்தைகள் என்ற தகவல் வெளிவந்திருக்கு. பதினோரு பேர் சிறுவர்கள், பன்னிரெண்டு க்ரூ மெம்பர்ஸ். எல்லாருக்கு பின்னாலேயும் நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஒவ்வொரு கதைகள் சொல்லப்பட்டு வருது. ஆசை, கனவு, எதிர்பார்ப்பு இது எல்லாத்தையும் சுமந்து தான் இந்த விமான பயணங்கள் ஆரம்பிக்கப்படும். அந்த மாதிரி பல கனவுகளோட பயணத்தை ஆரம்பித்த நபர்கள் வாழ்க்கைக்காக இருக்கலாம், இல்லாட்டி படிப்புக்காக தங்களுடைய பெற்றோரை பிள்ளைகளை பார்க்கறதுக்குன்னு சொல்லி பயணத்தை ஆரம்பித்த நபர்கள் இனி வீடு திரும்ப போகிறது கிடையாது. அந்த தாய் சொன்ன மாதிரி எத்தனை வருஷங்கள் கழிச்சாலும் என்னுடைய மகன் இனி வீடு திரும்ப மாட்டான், இனி அவனுடைய அழைப்பு எனக்கு கடைசி வரைக்கும் கிடைக்காதுன்ற மாதிரி தான் இதில் பயணம் செய்திருக்கிற எல்லாருக்கு பின்னாலேயும் ஒவ்வொரு கதைகள் இருக்குது. இந்தியாவை உலுக்கி போட்டிருக்கிற ஒரு விமான விபத்து. இந்த விமான போயிங் விமானத்தை பொறுத்த வரைக்கும் இந்த விமானம் வந்து இதுக்கு முதல்ல இந்த மாதிரியான ஒரு விபத்துக்குள்ளானது கிடையாது. இந்தியாவில் ஏர் இந்தியா விமானத்தில் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் பதிவாகி இருக்கிறது. இதுதான் முதல் சந்தர்ப்பம் என்ற ஒரு விஷயமும் இன்னும் ஒரு பக்கம் பேசப்பட்டு வருது. இது மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தி இந்தியா உலுக்கி போட்டிருக்கிற சம்பவமாக பதிவாகி இருக்கு. விசாரணைகள் இப்போதைக்கு இந்தியாவில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. சர்வதேச நாடுகளும் உதவி செய்யும் என்ற மாதிரியான தகவல்களும் சொல்லப்பட்டு வருது. இதில் எது கண்டுபிடிக்கப்பட்டாலும் உயிரிழந்தவர்களினுடைய உயிர் வந்து செத்து போனவர்கள் இனி எப்படியுமே திரும்பி வரப்போகிறது கிடையாது. விமான பயணம் பாதுகாப்பானது, தொழில்நுட்ப வசதிகள் இருக்குன்ற மாதிரியான விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் பேசப்பட்டாலும் கூட இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடக்கிற நேரத்தில் தான் அது எந்த அளவுக்கு பாதுகாப்பானதோ அந்த அளவுக்கு ஆபத்தானது என்றதையும் கூட நாங்கள் உணர்ந்து கொள்கிறோம். இந்த விமானத்தில் வந்து சில பிரச்சனைகள் இருந்ததுன்னு சொல்லி அதே விமானத்தில் ரெண்டு மணித்தியாலத்துக்கு முதல்ல நான் பயணம் செய்தேன்னு சொல்லியும் ஒரு நபர் ஊடகங்களுக்கு சொல்லியிருக்கிற விஷயமும் இப்போ சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கு. இதே விமானம் டெல்லியிலிருந்து அகமதாபாத்துக்கு ரெண்டு மணித்தியாலத்துக்கு முதல்ல வந்தது. அந்த விமானத்தில் தான் நான் பயணம் செய்திருந்தேன். அதில் வந்து நிறைய சிக்கல்கள் இருந்தது. வழக்கத்துக்கு மாறான சில விஷயங்களை வந்து நல்லா பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இதை பற்றி அந்த விமான நிறுவனத்துக்கு சொல்றதுக்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டாலும் எதுவுமே அவங்க கண்டுகொள்ளலை என்ற மாதிரியும் ஒரு நபர் சொல்லியிருக்கிறார். இது எந்த அளவுக்கு உண்மைன்றதும் தெரியாது. விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்தியாவை உலுக்கி போட்டிருக்கிற ஒட்டுமொத்த சர்வதேசத்தையும் உலுக்கி போட்டிருக்கிற ஒரு சோகமான சம்பவமாக இது இன்றைக்கு பதிவாகியிருக்கு. இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோடு சந்திக்கலாம். வணக்கம்.